நண்பர்களே வணக்கம். Netrikannukaga Subramanian. நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் என்ன அதிகாரம் உள்ளது, சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் எத்தனை நாள் அவர் அந்த கோப்பை வைத்து இருக்கலாம் என்று. நாம் அந்த தீர்ப்புக்குள்ளெல்லாம் நம்ம போக விருப்பப்படல, அதெல்லாம் பெரிய லீகல் எக்ஸ்பர்டீஸ் அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பு வெளியானோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாரார் வெற்றி எங்களுக்கே அப்படின்னு முழங்குறாங்க, இன்னொருத்தர் ஒரு சாரார் வெற்றி எங்களுக்கே அப்படின்னு அவங்க முழங்குறாங்க. அப்ப வெற்றி யாருக்கு? மக்கள் பார்த்தோம்னா வெற்றி இங்க அரசியல்வாதிக்கும் நீதிமன்றத்துக்கும் ஆளுநருக்கும் மாநில மத்திய மாநில அரசுக்கும் ஜனாதிபதிக்கும் தான். தோல்வி யாருக்குன்னா மக்களுக்கு தான் தோல்வி, மிகப்பெரிய தோல்வி. இந்த நாடு சுதந்திரம் அடைந்து சுபிட்சமா வாழ்வோம், நம்மளை நம்மளே நம்மவர்களே ஆட்சி செய்வார்கள், சுரண்ட மாட்டார்கள், நல்லாட்சி தருவார்கள். ஒரு கட்சி தவறு செஞ்சா இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரும், அவங்க நல்லா செய்வாங்கன்னு பார்த்தா அவங்களும் அப்படியே இருக்காங்க. சரி, இவங்க எல்லாம் போய் புதுசா ஒருத்தர் வந்தாங்க பார்த்தா அவங்க நல்லா செய்வாங்கன்னு பார்த்தா அது ரொம்ப மோசமா இருக்கு. ஆக மொத்தத்துல மத்திய அரசு, மாநில அரசு, ஆளுநர், ஜனாதிபதி இவங்க எல்லாம் போய் குடிமை பிடிச்சுக்கிட்டு நீதிமன்றத்துல போய் நிக்கிறாங்க, தினந்தோறும் நிக்கிறாங்க. அப்போ அரசியலமைப்பு சட்டத்துல ஒண்ணுமே சொல்லலையா? அரசியலமைப்பு சட்டம் சில விஷயங்களை சொல்லி இருக்கு, அதை டீசெண்டா கடைபிடிச்சிட்டு நாம ஆப்ரேட் பண்ணி போயிட்டே இருக்கணும். சரி, ஏதாவது சட்டமன்றத்திலேயும் நாடாளுமன்றத்திலும் அரசியலமைப்பு சட்டம் இல்லாம சில விஷயங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு என்ன நன்மையை உருவாக்கிட்டு போக வேண்டியதானே. அதுலயும் கொடுத்துருக்காங்க, மாநில அரசு எதெல்லாம் வச்சுக்கணும், மத்திய அரசு எதெல்லாம் வச்சுக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது எந்த லிஸ்ட்ல என்னென்ன பண்ணணுங்கிறது சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் மாத்துறதுக்கும் புது புது சித்தாந்தங்களுக்கும் அவரவர்களுக்கு என்னென்ன சித்தாந்தம் பிரியுமோ அந்த சித்தாந்தம் உருவாக்குறதுக்கும் இதுக்குள்ள ஜாதி, மதம், மொழி, இனம் பல்வேறு பிரச்சனைகளை உள்ள போட்டு ஆக மொத்தத்துல இந்த நாட்டுல வாக்களித்தவனும் வரி கட்டுறவனுக்கும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையே இல்லை. சட்டமன்றத்துல மக்களுக்கு எது நன்மையோ ஆட்சியில் உள்ளவர்கள் அங்க தீர்மானத்தை கொண்டு வராங்க, பாஸ் பண்றாங்க, அதை ஆளுநருக்கு அனுப்பிச்சா ஆளுநர் அதை ஓகே சொல்லி அனுப்பிச்சாருன்னா மக்கள் அதை பயனடைவாங்க. ஒரு கட்சியை ஆட்சி செய்ய விடக்கூடாது என்பதற்காக திட்டம் போட்டு அதை இறுக்கி பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இந்த நாட்டு மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க?
சரி சார், நீங்க விரும்புற ஒரு கட்சியே ஆட்சிக்கு வருது, மேல இன்னொரு கட்சி மாறி போச்சு. யாரும் நிரந்தரம் அல்ல, இந்த உயிரே நிரந்தரம் அல்ல, எதுவும் நிரந்தரம் அல்ல. பொழுது விடிந்தால் எத்தனை எத்தனையோ மாற்றங்கள், இன்று இருப்போர் நாளை இல்லை. அப்படி இருக்கும்போது நாளைக்கு மேல வந்தவங்க அவங்க அந்த தவறை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அதை ஏத்துப்பாங்களா? அப்ப உங்களுக்குள்ள நடக்கிற விளையாட்டுல மக்கள் பாதிக்கப்பட வேண்டுமா? மக்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்கும், எல்லாத்துலயும் பாதிக்கப்படுறோம் மக்கள். இந்த மக்களுக்கு சுகாதாரமான காத்து இல்லை, நல்ல போக்குவரத்து வசதிகள் கிடையாது, நல்ல சாலைகள் கிடையாது. பின்ன இந்தியாவில லஞ்ச ஊழலை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஒரு கட்சி ரெண்டு கட்சி, மத்திய அரசு மாநில அரசுங்கிறதெல்லாம் கிடையாது, டோட்டலா எல்லா பக்கமுமே. சரி, உச்ச நீதிமன்றத்திலேயாவது வந்து ஒரு நியாயப்படி சில தீர்ப்புகள் வருமானு பார்த்தா சில நேரங்கள்ல அதுவும் நம்மளை ஏமாத்திடுறது. நாம அதை குறை சொல்ல விருப்பப்படல. My Lord, அவங்க தெய்வத்துக்கு சமானம், அவங்க தீர்ப்பு கூறுறாங்க, நாம ஏத்துட்டு போயிருந்தோம். அதுவும் கூட ஒரு பிக்ஸ்பேஷன் பண்ணிட்டாங்க. அதை வந்து விமர்சனம் செய்யக்கூடாது, கண்டெம்ட் ஆஃப் the court சில விஷயங்கள் சொல்றாங்க. அப்ப மக்கள் எப்படித்தான் வாழறது சொல்லுங்க? மாநில அரசு செய்யணும்னு பார்க்கிறோம், மத்திய அரசு செய்யணும்னு பார்க்கிறோம், நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கூடுன்னு பார்க்கிறோம். ஸோ இந்த நாட்டில் மனிதர்களுக்கு எந்த ஆப்ஷனும் கிடையாது. நீ எப்படியோ வாழ்ந்துக்கோ, அடிச்சுன்னு சாவு, சம்பாதிக்க முடிஞ்சா சம்பாதிச்சுக்கோ, சம்பாதிச்சா வரியா கொஞ்சம் கொடு, மாமூலா கொஞ்சம் கொடு. இதுதான் இந்த நாட்டில் ஆட்சி செய்யக்கூடியவங்க. ஆளுநர் ஆகட்டும், மாநில அரசாகட்டும், மத்திய அரசாகட்டும், ஜனாதிபதி ஆகட்டும், இவங்களே அன்னாடு சில பிரச்சனைக்காக நீதிமன்றத்தில் போய் நின்னாங்க அப்படின்னு சொன்னா சின்ன குழந்தைங்க மாதிரி. இப்ப சா மக்கள் உங்களை நாங்க எப்படி பார்ப்போம் சொல்லுங்க? அவரவர்கள் சொல்வதுதான் சரி என்று சொன்னால் இந்த நாட்டை வந்து நடத்த முடியுமா? சரி, நான் கேட்கிறேன், இந்த மத்திய மாநில அரசு, ஆளுநர், ஜனாதிபதி, நீதிமன்றம் யாருக்காக? இது என்ன உங்களுக்காகவா? It is for the people. இந்த ஆட்சியை அமைச்சு பை the people, அதான் democracy. By the people, for the people, of the people. மக்களுக்காக, மக்களால், மக்களாட்சி. எங்க மக்களாட்சி நடக்கிறது? ரொம்ப வேதனையா இருக்கு இந்த தேசம் போற போக்கு. ஆகவே நாம கேட்கறது என்னன்னா, மத்திய மாநில அரசுகளாகட்டும், ஆளுநராகட்டும், ஜனாதிபதி ஆகட்டும், அல்ல உச்ச நீதிமன்றம் ஆகட்டும், தயவுசெய்து எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுங்க. நமக்கு முன்னாடி நல்ல தலைவர்கள் இருந்தாங்க, ஓரளவுக்கு நாம வாழ்ந்து வந்துட்டோம். ஆனா எதிர்கால சந்ததிகள் மிக பெரிய அளவுக்கு they will suffer without leaders. அதுதான் உண்மை. ஒரு தலைவர் என்பவர்கள் யார்? வழிநடத்தக்கூடியவர்கள் யார்? மக்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் யார்? அது போன்ற தலைவர்கள் இனி உருவாகுவார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.